தண்ணி வத்தி போச்சு. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகளும் காணாமல் போச்சு. கத்தி முனையில் எங்கள் இனம் சிக்குண்டு சீரழியுதே. உரிமை கேட்டு உயிரும் உருக்குலையுதே. கோஷம் எழுப்பி கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி போச்சே. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகளும் காணாமல் போச்சு. கத்தி முனையில் இனம் சிக்குண்டு சீரழியுதே. உரிமை கேட்டு உயிர் உருக்குலையுதே. நொந்து நொந்து போனதே எங்கள் தமிழினம். தாயை இழந்த குஞ்சுகளாய் ஓர் போலி வாழ்க்கை இங்கே அயலான். என் மண்தான் பொன்னென்ற காலம் கனவாகி போனதே. என் மண்தான் பொன்னென்ற காலம் கனவாகி போனதே. எந்த அளவுக்கு எங்கள் உரிமை? எள்ளளவும் இல்லை ஐயா. இந்த தீவில் அகதி போலதான் வாழ்க்கை ஐயா. எந்த அளவுக்கு எங்கள் உரிமை? எள்ளளவும் இல்லை ஐயா. இந்த தீவில் அகதி போலதான் ஐயா. கடுகளவும் எம்மேல் உலகம் கருணை கொள்ளவில்லை. கடுகளவும் எம்மேல் உலகம் கருணை கருணை கொள்ளவில்லை. அடித்தவர்களை திருப்பி அடித்தவர்களும் இன்று இல்லை. எம்மை அடித்தவர்களை திருப்பி அடித்தவர்களும் இன்று இல்லை. மத்தளம் இரண்டு பக்கமும் அடிபட்டே எம் தமிழினம் இன்று எம் மண்ணிலே. மத்தளம் போல அடிபட்டே எம் தமிழினம் இன்றும் எம் மண்ணிலே. பதவிக்காக அரசியலின் பொய் வாக்குறுதிகளை அள்ளி தூவி தூவி மாயாஜாலம் என்னும் அரசியல் மந்திர வலையில் சிக்குண்டே வலையில் விழுந்த மீன் போல துடிக்கின்றார் தமிழ் மக்கள். வலையில் விழுந்த மீன் போல துடிக்கின்றார்கள் எங்கள் தமிழ் மக்கள். ஊடக சுதந்திரம் மறுக்கப்பட்டு உறங்கு நிலையில் எழாத உடற்கூறுகள் போல் கருத்து சுதந்திரம் என்றும் எங்கள் மண்ணிலே. சுதந்திரம் மறுக்கப்பட்டு உறங்கு நிலையில் எழாத உடல் கூறுகள் போல் கருத்து சுதந்திரம் இன்றும் எங்கள் மண்ணிலே. தன்னுரிமையும் தனியரசுமின்றி தவிக்கிறோம் நாமே. மீண்டும் ஓர் விடுதலை மீட்பர் வரமா என துடிக்கிறோம் நாமே. தன்னுரிமையும் தனியரசுமின்றி துடிக்கு தவிக்கிறோம் நாமே. மீண்டும் ஓர் விடுதலை மீட்பர் வரமாட்டார் என துடிக்கிறோமே. இன்னும் இரண்டு பக்கம் இருக்கிறது, நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி சுதர்சன். சுய உரிமை எதை பேசுவது, எதை பேசக்கூடாது? கணவன் மனைவியை, மனைவன் மனைவி கணவனை, பிள்ளைகள் தாய் தந்தையரை தேடும் காலத்தில் அரசியலில் எதை எதையோ எவரவரோ தேடுகிறார்கள். அடுத்து சுதந்திர நிலைமை என்ற அணியில் எழுத்தாளரும் பேச்சாளருமாகிய திரு கவி புயல் சரண்ராஜ் வாருங்கள் உங்கள் கவி.
அனைவருக்கும் வணக்கம். என்னை தரணியில் உயர்த்திய தமிழுக்கு முதல் வணக்கம். தாய் நிலம் மீட்டிட தானைகள் கூட்டிய தலைவனுக்கு அகவணக்கம். மானமும் வீரமும் வாழ்வென வீழ்ந்த மாவீரருக்கு மலர் வணக்கம். இந்நூல் வரும் சபையிலே கூடியே அமர்ந்துள்ள அனைவருக்கும் பெரும் வணக்கம். ஏது சுதந்திரம்? அதிகாலையில் கூவிடும் குயிலதன் ஓசையும் அங்கே உலவிடும் அமைதியாய் தென்றலும் வானம் பாடியின் சிறகதும் சுதந்திரம். வழி ஓடிடும் நீரும் வரம்பினில் துள்ளி விளையாடிடும் மீனும் ஓரமாய் அதை ஓடும் மாடும் தூரவாய் அங்கே தூரிடும் மழையும் சுதந்திரம். மாந்தர்க்கு சுதந்திரம் யாதெனில் மனிதாக்கள் மரணம் வந்திடும் வேளையும் மாற்றாந்தாள் பணியதே சுதந்திரம். தோற்றோம் எனும் நிலை வந்திடும் போதிலும் துவளோம் எனும் விடை சுதந்திரம். வேற்றொருவன் நமையாள வேதனையில் வாடாது வெல்வோம் எனும் உறுதி மூச்சதுவே சுதந்திரம். வாடி தமிழனங்கு வரலாறு மாளுகையில் நாம் கூடி கழிப்பதும் குவலயம் நாடி திரிவதும் முறையல்ல நமக்கு. கையில் இருந்த நிலம் கை நழுவி போன பின்னே சுதந்திரத்தை தேடுகின்றோம். எங்குண்டு சுதந்திரம் என சொல்லும் கதை கேட்பீர். நிம்மதியாய் நித்திரைக்கை சம்மதியா பூமியதில் மருத்துவத்தை எதிர்பார்த்து சலித்து போய் போதொடுத்தோம். அறத்தின் வழி நின்று மரத்தை துணைத்து மாற்றம் தனை வேண்டி மண்ணிட்ட தலைப்பட்டோம். வல்ல பெரும் தலைவன் வழிகாட்ட தளபதிகள் தோள் கொடுக்க பொதுமக்கள் பணம் நல்க புலம் கடந்தோர் புலியாகி புலியாகி புறப்பட்டோம். வல்ல பெரும் தமிழீழ எல்லைகளில் நாம் தொல்லையில்லா நம் நிலத்து தொடர் வாழ்வை யாசித்தோம். கொடுங்கோல் சிங்களத்தை கொலைவெறிய எண்ணத்தை தவிடு பொடியாக்கி தமிழீழம் நிர்ணயித்தோம். நல்லீழம் நாமெல்லாம் நினைத்திருக்க பொல்லா விதி எழுதி பூவுலகம் அளித்ததுதான். சொல்லால் புகழ்ந்து செயலால் உயர்ந்து நின்ற நல்லூர் தமிழீழம் நாட்டிசையாய் சில்லாய் உடைந்ததுதான். வெல்லும் வழி தேடி நாமே வில்லாய் வளைந்திருக்க கொல்ல பிறந்தவர்கள் கோடி புரிந்திருக்க புண்ணிய தமிழீழம் புனிதம் இழந்ததுதான். மேதகுவாய் ஒருவனை மேன்மைப்படுத்தியவன் சோதனைகள் வரும் பொழுதில் பொழுதில் சொந்தமென அருகிருந்தோம். துரோகம் தன்னை களைந்து தூய தமிழ் நாட்டியவன் விரோதம் எனும் சொல்லில் விற்பன்னம் காட்டினான். ஆயிரம் அவனொரு ஆற்றலில் அவனொருவன் ஆயிரம் போர் யானை மாற்றம் தனை மண்மிட்ட மரத்தமிழ் சேனை. சோலை நிலமென்று நாம் எல்லாம் சொந்தம் கொண்டாட பாலை நிலமாக்கி பாதாளம் அனுப்பி பகைவர் சிரித்ததுதான். அன்றது வார் சுதந்திரமும் அன்றே அழிந்தது வார் நிலமும் சுதந்திரமும் வென்றே நாம் வாழ்விடும் வாழ்விடமும். சொர்க்கமது பூமியிலே சுதந்திர ஈழம் ஒன்றே தர்க்கமிதிலே தாகமும் அது ஒன்றே. வான்புகளை கொண்ட மண் மண்ணொன்றே சுதந்திரமாய் உலகத்தின் விடுதலைக்கே உயரும் போர்க்கொடியாய். வான்புகளை கொண்ட மண் ஒன்றே சுதந்திரத்தின் விடுதலைக்கே உயரும் போர்க்கொடியாய். ஓலமிட்ட தமிழீழம் ஒய்யாரங்காணும் மட்டும் சுதந்திரம் எனும் சொல்லும் சுதந்திரம் பெற்றதுதான். ஓலமிட்ட தமிழீழம் ஒய்யாரங்காணும் சுதந்திர தமிழீழம் சுதந்திரம் பெற்றதுதான். சுதந்திர நாடு என்னும் கூற்றும் சுதந்திரம் வந்ததுதான். நன்றி.
நன்றி.
நன்றி திரு கவி புயல் சரண். நேரம் போதாமையா என்னுடைய சிறு விளக்கங்களை தர முடியாமல் அடுத்து பல்துறை ஆளுமை மிக்க கலைஞரும் பேச்சாளரும் தொகுப்பாளரும் ஆகிய திரு நாகலிங்கம் வர.
சுருடா தம்பி நேரத்தை என்று சுருக்கினதில் ஒரு பந்து தான் இருக்கிறது. கவிதை என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கு போனாலும் உங்களுக்கு தடுமாற்றம். வாய்ச்சொற்கள் காலப்போக்கில் கரைந்து அழிந்து மறைந்து போய்விடும். கருத்துக்களும் மாறி போய்விடும். போனது உண்டு. ஏட்டிலே எழுதாதவை சொல்லாமலே போனதுண்டு. எங்கள் தாய்மொழியும் தமிழன் பெருவீரமும் மறைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது ஏராளம். கண்முன்னே நடந்தவைகளை உண்மைகள் அழியாமல் பதிவு செய்வது எழுத்தாளர்களின் பெருங்கடமை. நாளை வரலாறு அவர்களை போற்றி பாடும். வள்ளுவரின் திருக்குறள் வாய்மொழி வந்திருந்தால் கரைந்தே போயிருக்கும், காணாமலும் போயிருக்கும், வேலை இல்லாமலே போயிருக்கும். அது ஏட்டிலே எழுதியதால் அழியா புகழோடு இருக்கிறது. இந்த நூலும் வரலாற்றில் ஓர் அடையாளம். தமிழன் தன்னுரிமையும் தனியரசும் கொண்டு வாழ எத்தனை எத்தனை தடை, உண்மைகளை எழுதவும் முடியாமல் எத்தனை கவிஞர்கள் தடுமாற்றம் தவிப்பு. மேய்ப்பனில்லாத மந்தைகளால் நாம் இங்கே திசை தெரியாமல் அலங்கோலம். நெஞ்சின் வரிகளையும் கண்டவற்றையும் எழுத முடியாத நிலை. முகநூலோ யூடியூப்போ ஊடகங்களோ போட போட்டாலும் அழிக்கும். ஆனாலும் கடமை மறவாத படைப்பாளிகள் படைப்பது நாளைய சந்ததி அவர்களை போற்றி பாடும், அவர்களை வணங்கும். தமிழன் கரங்கள் தாங்கட்டும் இந்த நூலை. எழுதுங்கள், என்றோ ஒரு நாள் விடியும். அப்போ உண்மை உணர்ந்து படிக்கும். இப்போ என் கவியை முடிக்கும் நேரம் வந்துவிட்டது. பார்வையால் கொண்டு கொண்டிருக்கின்றார். நேரத்தை சுருக்கு சுருக்க சுருக்கியாகிய இது கவிதை அல்ல, இது வெறும் தாழ்வு. நன்றி.
அரங்கங்கள் வருவது அரிதாகிறது, நேரங்கள் கடந்து செல்கிறது என நிகழ்ச்சி கட்டுப்பாட்டாளர்கள் சொல்லும்போது ஒரு கவிஞனின் கருத்துக்கு விளக்கம் கூற முடியாத நேரக்கட்டாக இருப்பதனால் அடுத்து சுதந்திர நிலைமை என்ற அணியில் பேசுவதற்கு நுண்கலை மானியும் நடன ஆசிரியருமாகிய திருமதி நிஷாந்தி திவாகர் வாருங்கள், உங்கள் கருத்துரை.
என் இனிய உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தன்னுரிமையும் தனியாட்சியும் நமக்கு வேண்டும் என்பதை நினைவுபடுத்த எழுத்துக்களால் உருயேற்றும் இவ்வளா நூலின் நாயகருக்கு என் வாழ்த்து. என்னின பெருமை சொல்லி இன்றவர் வழி சொல்லி என் உணர்வில் என் உணர்வில் சிறுதொலியை கொட்டிச் செல்கிறேன். சொற்பிழை பொருட்பிழை பொறுத்தருள்க. எங்களுக்குண்டா சுதந்திர நிலம்? விலையுயர் விளையாட்டு பொருளெல்லாம் வாங்காலும் மண்ணோடு விளையாடுவதில் மனநிறைவு கொள்கிறது குழந்தையுள்ளம். ஆம், குழந்தை விரும்புவதை கொடுப்பது மட்டுமல்ல, அவள் விரும்பாததை விட்டு விடுவதும் தான் சுதந்திரம்.
அவன் புழுதியில் தூங்காது பார்ப்பது ஏன்? இது வீட்டுக்குள் மட்டுமல்ல, ஒரு நாட்டின் அரசுக்கும் பொருந்தும். எனக்கும் ஓர் இனம் உண்டு, அதற்கென ஒரு மொழியுண்டு. ஆனாலும் தமிழர்க்கு உண்டா சுதந்திரம், தமிழர்க்கு உண்டா தனிநிலம் என்று கேட்டார். முதலில் யார் தமிழர்? முதலில் யார் தமிழர்? கண்ணி கதைதான். உலகின் மூத்த குடிகள் எச்சங்களாய் காடுகளிலும் தெருக்களிலும் பழ பழங்குடிகள் என்னும் பேரோடு திரிகையிலே கல் தோன்றா காலத்திலேயே இரும்பின் பயனோடு வாளேந்தி வாழ்ந்த மூத்த குடி தமிழ் குடி. கொண்ட அறம் மாறாமல் தம் செம்மை மொழி தாழாமல், கொண்ட அறம் மாறாமல் தம் செம்மை மொழி தாழாமல் இன்றும் தனித்து நிற்க விரும்புவதை விரும்பாதிக்க உலகம் இது. நேற்றல்ல இன்றல்ல நாளையும் இருந்துவிடக் கூடாது. பன்னெடுங்காலமாகவே எம்மை பல கூறுகளாக்கிய வண்ணமே நகர்ந்தாலும் இன்றும் தமிழ் தமிழ் எனும் போது அது அமிழ்தமிழ்தென சிரிக்கையிலே உணர்ந்து கொள் நாம் தனித்துவ இனமென்று. தமிழ் மொழி, தமிழ் நிலம், தமிழியல், தமிழர் வரலாறு என்று பேசும் போதெல்லாம் எந்த திறனாய்வுமின்றி உன்னுள்ளம் பொங்கி நின்றால் நீயும் தமிழன். உனக்கும் அதன் திறம் தெரிந்தால் நீயும் கேட்பாய். உனக்கு மட்டுமே இன்று சுதந்திர நிலம் இல்லை, தமிழருக்கு மட்டுமே இன்றும் சுதந்திர நிலம் இல்லை. ஆனாலும் எமக்கும் நாடு இருந்தது. நள்ளிரவிலும் காட்டு வழி பாதையில் ஒரு பெண் தனித்து செல்ல முடிந்தது. தனித்தமிழ் மொழி கண்டோம், தனித்தும் பொருள் சேர்த்தோம். தன்மான அறத்தமிழர் இன்னும் ஈழத்தில் உள்ளான் என உலகின் செவிகளில் பறையறிந்தோம். பதவிகளும் நீதிகளும் நாம் அமைத்து நம்மை நாமே ஆளத் துணிந்தோம். ஆனாலும் உலக வல்லோர்களும் நிலத்தை சூறையாட உதவி எம்மை தவிர யார் அறிவார்? மீண்டும் அவர்களது இரவாத பூமியிலே விதைகளே ஊசலாடுகிறது முளைப்பதற்கு. மதவாதம் என்னும் நாட்டில் வியாபாரங்களே பறிபோகின்றது. ஆனாலும் அவர்களுக்கு கவலை இல்லை, ஆனாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. மழையை வேண்டாம் என்று விட்டு குளங்கள் வற்றியதுக்கு கொக்குகளை குற்றம் சுமத்துகிறது சிங்கள அரசு. மழையை வேண்டாம் என்று விட்டு குளங்கள் வற்றியதுக்கு கொக்குகளை சுமத்துகிறது வேடிக்கையான சிங்கள அரசு. அங்கே எங்களுக்கும் மொழியுண்டு, இன்றும் எங்களுக்கும் அங்கே மொழியுண்டு, ஆனால் அதனால் பொருள் இல்லை. எங்களுக்கும் தனித்துவங்கள் உண்டு, ஆனால் அங்கே எமக்கு அடையாளம் இல்லை. எங்களுக்கும் கடவுள் உண்டு, ஆனால் முடிக்கிறேன்.
நன்றி திருமதி நிஷாந்தி திவாகர். இறுதி உடன் வருகின்றேன். மக்களுக்கு நன்மை தரும் பல கருத்துக்களை இங்கு கருத்தா கருத்தாளர்கள் பரிமாற வந்திருந்தார்கள். இருந்த போதிலும் நேரங்கள் குறைவானதால் சுருக்கி கூறுகின்றோம். மக்களால் தேர்வுன்றவர்கள் மக்களை மறந்து மக்கள் நலனை கெடுக்க முயல்கின்றார்கள். எதை பேச வேண்டும், எதை கேட்க வேண்டும், அதை மறந்து நாகரிகமற்ற பேச்சும் கருத்துமாக செல்கிறார்கள்.